பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள், பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள்.
மேலாடை தென்றலில் பூவாடை வந்ததே, கையோடு வளையலும் ஜல் ஜல் ஜல், கண்ணோடு பேசவா சொல் சொல் சொல்.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள்.
வணக்கம். நான் உங்கள் கவிஞர் VETRIVENDHAN பேசுகிறேன். இது என்னுடைய 1832ஆம் கவிதைக்கான காணொளி பதிவு. இந்த புலனப்படத்தில் ஒரு அழகான பெண்ணின் கவர்ச்சிகரமான வசீகரமான புகைப்படமும், ஒரு பரதம் ஆடும் ஒரு பெண்ணின் படமும், இன்னொரு பெண் ஒலிவாங்கியை கையில் வைத்து கொண்டு பாடிக்கொண்டிருக்கும் ஒரு அழகான பெண்ணின் படமும் ஒரு சேர என் கண்ணில் பட்டது. இந்த மூன்று பெண்களின் படங்களை கண்டதும் என் நெஞ்சில் தோன்றிய கவிதை. கவிதையின் தலைப்பு நெஞ்சில் ஒருத்தி அன்றும் இன்றும் நிலையாய் திரிந்தால் துஞ்சும் பொழுதும் கனவில் வருவாள் அவளை பிரிந்தால். பஞ்சம் இல்லா இன்பக் கனவுகள் நித்தமும் தருவாள், நெஞ்சில் உள்ளவள் காதலியாயின் அவளே அக்கனவிலும் வருவாள். உஞ்ச விருத்தி உண்டே வாழும் துறவியர் சிலரைப் போலே காதல் பிச்சை எடுத்திட வைத்தே அவளே அருள்வாள்.
துஞ்ச விடாமல் இரு இமை நடுவில் அருவமாயவளே முள்ளென அமர்வாள். அஞ்சும் நெஞ்சினை அஞ்சாதிருக்க அறிவுரை வீசி திட்டமும் பகர்வாள். பஞ்சனை நாயகி அவளே ஆகிட வஞ்சனையில்லா அழகைக் காட்டி ஆளுமை புரிவாள். ஊஞ்சல்லாடும் தன்னிளமேனியே என்னைக் கவர அவள் ஏகிடும் போர்வாள். அஞ்சனமிட்ட கருவிழி பார்வை ஆண்களை மயக்கும் போதை மருந்தே தஞ்சமடைந்த வாலிபர் பெறுவர் ஈடிணையில்லா மெய்யுரு விருந்தே. கஞ்சன் இல்லை இவளைப் படைத்த கலைமகள் நாயகன் நான்வதனத்தானும் வஞ்சிக்கழகை வஞ்சனையின்றி அள்ளித் தெளித்தான் அவள் அங்கமனைத்தும் பேரழகெல்லாம் பரிசாய் அளித்தான். கஞ்சன் இல்லை இவளைப் படைத்த கலைமகள் நாயகன் நான்வதனத்தானும் வஞ்சிக்கழகை வஞ்சனையின்றி அள்ளித் தெளித்தான் அவள் அங்கமனைத்தும் பேரழகெல்லாம் பரிசாய் அளித்தான். நன்றி, வணக்கம். இது உங்கள் கவிஞர் VETRIVENDHAN.
மிச்சமா நாணமா இன்னும் வேண்டுமா? அஞ்சினால் நெஞ்சிலே காதல் தோன்றுமா? மிச்சமா மீதமா இந்த நாடகம்?
நிலவிலே நிலவிலே செய்தி வந்ததா? உறவிலே உறவிலே ஆசை வந்ததா?
மறைவிலே மறைவிலே ஆடலாகுமா? அருகிலே அருகிலே வந்து பேசம்மா.
பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள்.